நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஐஸ்வர்ய அற்புதம். என் பெயர் சௌஜன்யா, ஆந்திர பிரதேசத்திலிருந்து. நான் தற்போது சிகாகோ, அமெரிக்காவில் வசிக்கிறேன். நான் சஹஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்று எங்கள் ரசனைக்கு ஏற்ற வாஸ்து விதிப்படி சிறந்த இடத்தில் அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான வீட்டை பெற ஸ்ரீ அம்மா பகவானை வேண்டிக் கொண்டேன். நான் சஹஸ்ரநாம ஹோமத்தில் பிரார்த்தனை செய்தபோது ஸ்ரீ அம்மா பகவான் எங்கள் தேவைகளுக்கு ஏற்ற ஓரிடத்தை ஒரு மாதத்திற்குள் எங்களுக்கு காட்டினார். 8 மாதங்களில் நாங்கள் வீட்டின் பெருமைக்குரிய உரிமையாளர்களாகிவிட்டோம். ஸ்ரீ அம்மா பகவான் எங்கள் வாழ்க்கையில் மகத்தான அருளை பொழிந்து எங்கள் சொந்த வீட்டின் வடிவத்தில் மிகுதியை வழங்கியதற்கு மிக்க நன்றி. அனந்த கோடி பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம் ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம் ஜோதி அம்மா பகவான் கி ஜெய்.